காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்றும் யாழ் மக்கள் சாட்சியம் அளித்துள்ளனர்.
பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் 157 பேரின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டதாக ஆணைக்குழுவின் உதவி அதிகாரி பாலசுப்ரமணியம் குறிப்பிடுகின்றார். யாழ் வடமராட்சியில் இரண்டாவது நாளாக இன்று நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு 271 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இராணுவம் சரணடைஞ்சால் உங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று கோரிக்கை.
இல்லை, அவர் ஃபாதர்ட்ட பேர் என்னது?
Joseph Francis, Francis Joseph, Francis Joseph.
Father Joseph Francis.
இராணுவம் அனௌன்ஸ் பண்ணிக்கொண்டே இருந்தது.
அவை அனௌன்ஸ் பண்ணி கொண்டே இருந்தோம்.
So they kept on announcing. இயக்கத்தில் இருந்தவர் எவ்வளவு காலம் இயக்கத்தில் இருந்தவர்?
ஓமம். இவர் 89ஆம் ஆண்டில்.
இது ஒரு பழைய ஆளுங்க.
ஓமம்.
ஸோ இவருக்கு அந்த அதுக்கு ஒரு பேர் ஏதாவது எழுதி கொடுத்திருப்பாங்களா?
நரேன் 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 அனௌன்ஸ் பண்ண உடனே சார் நாங்கள் கூட்டிக் கொண்டே நாங்களும் வெறும் அவர்கிட்ட வைஃபும் போனது.
நரேன்.
வைஃபை பஸ்
இல்லை இல்லை,
ஓ தானா விரும்பி போனவர்.
சேர்ந்தது
கடற்புலி தளபதி இல்லை, முள்ளிவாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால. முள்ளிவாய்க்கால சரணடைந்தவர்கள் இவரும் ஒருவர்.
முள்ளிவாய்க்கால் வட்டுவாகல்,
நாங்க கொடுத்த
வட்டுவாகல்.
இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசம்.
So he was,
நாங்கள் கொண்டே கொடுத்த நாங்க
ஆமாம் ஆமாம்.
so we our,
சொன்ன நம்பிக்கையில தான் கொடுத்தேன். நாங்க அவரை கொண்டே பஸ்ல ஏற்றும் மட்டும் நின்று பஸ் போன
so we were there seeing
மூன்று பஸ்ஸில் சரணடைஞ்ச அத்தனை
3 பஸ்ல ஏற்றினோம்.
three buses.
பேரையும் ஃபாதரோட ஏற்றி கொண்டு போனோம்.
பிள்ளைகள் குழந்தைகள்
அவரும் இல்லை.
எல்லாரும் இருந்தவங்க.
எல்லாம் வேறு எல்லாரும் அதில் ஏற்றினோம்.
அதுக்குள்ள மற்றவே இந்த வைஃப் எங்கள் வற்ற வைஃபும் போனது பஸ்ஸில் இடம் இல்லைன்னு திருப்பி எங்களோட அனுப்பிட்டாங்க.
இடம் இல்லையாண்டு தான் நாங்கள் அவற்றை வாய்ப்பை திருப்பி விட்டோம்.
யார்ட அது போனவங்க?
மகன்
ஜனார்த்தன் வைஃப், எந்த மகன் வைஃபை
அவவும் அதுல
அவன் புனர்வாழ்வுக்கு போய்த்தான்.
புலம்பெயர்ந்து இப்ப விடுதலையாக இருக்கிறவ
டிரான்ஸ்லேட்டர், english டிரான்ஸ்லேட்டர்.
இராணுவத்திட்டு தான் சரணடைஞ்சேன்.
இராணுவத்திட்டு சரணடைஞ்சவர்
நானும் எனது பிள்ளைகளும் இந்த முன்னிலையில தான் அதில் பதிஞ்சு போய் அப்படியே இராணுவத்தின பஸ்ஸில் ஏற்றி போயிட்டு நானும் என் பிள்ளைகளும் இருந்த நாங்கள்
கண்ணு. அப்ப இவர் இயக்கத்தை சேர்ந்தவர்.
நடேசனை கீழே வேலை செய்தவர்.
He was
இல்லை, அவர் ஆரம்பத்தில் ஏன் இங்கே எடுத்து இந்த எல்டிடி போலீஸில் சேர்ந்தான். அப்படியே மாண்டாங்க 1 இயரு
இப்ப இவ்வளவு காலம் எத்தனை வருஷங்கள் போல அதுக்கு பிறகு நீங்கள் அவங்கள இராணுவத்தில் சரணடைஞ்ச பிறகு பஸ்ல ஏற்றி கொண்டு போனவங்க.
20 பேர். அதில் ஃபாதர் நின்றவர். அதில் நிறைய பேர் சரணடைஞ்சு எனக்கு சிடிபி சிவப்பு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போனவர். நான் நின்று பார்த்துத்தான் வந்து எங்களை என்ன பலியம் ஃபோன் அந்த ரெண்டு பஸ்ஸில் ஏற்ற அந்த ஃபாதரும் அதில் போனது அந்த பஸ்ஸில்.
So in front of us. So அதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்புகள் உங்களுக்கு?
இல்லை, அது பிறகு நாங்கள் இங்கே எல்லா பதிவுகளும் எங்களை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வவுனியாலேருந்து மனித உரிமை குழு சகல இதுலேயும் பதிஞ்சாங்க. இது வரைக்கும் ஒரு விதமான மறுமொழியும் எங்களுக்கு வர 6 வருஷம் இப்போ எங்களை கண் முன்னால் நேர போனவர் 6 வருஷமாக அது.
ஸோ
தெரியுமா?
அப்ப சண்டை முள்ளி வாய்க்காலுக்கு தானம்மா. நாங்கள் இருந்தது வலியன் மடம்.
முள்ளிவாய்க்கால். ஆஹா, புள்ளைய முள்ளிவாய்க்காலுக்கு தான் கூட்டிக் கொண்டு போனவங்க.
அவங்க கூட்டி கொண்டு போனத வாகனத்துல கண்டதை ஒழிய எனக்கு பிறகு ஒண்ணும் தெரியாது.
எங்க போனாங்கன்னு தெரியாது.
இந்த பிள்ளைய எடுத்துட்டு யாருக்கும்
சரி அம்மா, சரி. நீங்க அது கொடுக்குற தகவலை பொறுத்து தான் அது.
எந்த உள்ள களவெடுக்கவும் இல்லை, குற்றம் செய்யவும் இல்லை. தஞ்சலாக அந்த 1.5 மாதத்துக்கு பேட்டி பேட்டி கொடுத்தா இந்த கடமையை செய்யத்தானே போயிருப்பான். இப்ப எங்க விழுந்தானா காப்பான்னு அந்த விவரம் கூட எங்களுக்கு தெரியாது. இவையல் வந்து பிள்ளை இருக்குதுன்னு பிறந்த திகதியோட அறிவிச்சபடியா தான் நான் நம்பி இருக்கிறேன்.
எல்லாரும் பொறுத்து பொறுத்து இருந்து இருந்து எங்கள்ட காலம் கடந்து போகுதம்மா. இனிமேலும் பொறுக்கிறதுக்கு தாமதம் இல்லையம்மா. நீங்கள் இப்படியே எல்லாரும் வந்து எத்தனை ஆயிரம் பதிவெடுத்து போட்டீங்களம்மா. எத்தனை ஆயிரம் பதிவெடுத்து எங்களை வா வான்னு கூப்பிட்டு பதிவெடுக்கிறீங்க. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையோம்மா. நாங்கள் பொறுமையா கேட்கிறோம் அம்மா. அரசாங்கம் அந்த அரசாங்கம் இருந்து இப்படி பட இதுகளை செய்து இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் 90 நாளைக்கு இடையில நாங்கள் சந்தோஷமா தானமா ஓட்ட போட்டோம். ஓட்டு போட்டதுல இருந்தே நாங்கள் கண்ணீரும் சோறுமா தானமா இருக்கிறோம், கலங்கி கொண்டு தானமா இருக்கிறோம். அப்பா இதுக்கு ஒரு தீர்வு வருமெண்டு எங்களுக்கு என்னம்மா நாங்கள் இருந்தென்ன இறந்தென்னன்ற மாதிரியம்மா இனியே நாங்கள் இந்த சமுதாயத்திலே இருப்பான். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு விட்டா காணுமம்மா. நீங்கள் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை விட சொல்லி கேட்டா காணும். இந்த அரசாங்கத்துக்கு வந்தவர் தானே விடுவார் என்று நாங்கள் எண்ணி எண்ணி சேரியையும் கேட்டு எல்லாரையும் கேட்கிறோம். விடுவர் மாதிரி இல்லை. நாங்கள் எல்லாம் இப்படியே திரிகிறோம் அம்மா. ரோடு ரோடு நான் வரையும் பாவா உண்ட போவோம். எத்தனை பதிவு எடுக்கிறேன். ஒரு பதிவும் உண்மையான பதிவாக நீங்கள் எங்களுக்கு அறிவிக்கிறீர்கள். பேர் வந்திருக்கு பேர் வந்திருக்குன்னு இப்ப சொல்றீங்க. ஒரு முடிவும் இல்லையம்மா.
கடந்த 3 நாட்களாக யாழ்குடா நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் 600 பேரிடம் சாட்சி பதிவுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் 154 புதிய முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த 3 நாட்களில் பதிவாகியுள்ள புதிய முறைப்பாடுகளில் 65 பேரிடம் சாட்சி விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் செயலாளர் கூறியுள்ளார். ஏனைய புதிய முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் செயலாளர் HW Gunadasa சுட்டிக்காட்டியுள்ளார்.